எங்களுக்கு பரிசினை அள்ளி கொடுத்த நபர்கள் அனைவரும் கமிட்டிக்கு வருமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். சிறப்பு பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்று வழங்கிய கே என் மணிகண்டன் இணக்கநேரி அவர்கள் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். சிறப்பு பரிசாம் ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஒன்று வழங்குபவர் கே எம் குமார், விருதுநகர் மாவட்ட அஇஅதிமுக எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் இணக்கநேரி. சிறப்பு பரிசு ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்று வழங்குபவர் Arunraji, A R textiles and accessories, Tiruppur. முதல் பரிசு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்று வழங்குபவர் இசலி ஏ பி ரமேஷ், நரிக்குடி ஒன்றிய கவுன்சிலர், முதல்நிலை ஒப்பந்ததாரர், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர். அதற்கான ஏழு கோப்பை வழங்குபவர் இசலி ஏ பி ரமேஷ். இரண்டாம் பரிசாம் ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்று வாரி வழங்குபவர் எம் எஸ் கார்த்திகா சிவநாராயணன், ஊராட்சி மன்ற தலைவர் இசலி. அதற்கான ஆறடி கோப்பை வழங்குபவர் S Raja, building contractor, Thenur. மூன்றாம் பரிசாம் ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஒன்று வாரி வழங்குபவர் என் கே பி தனசேகரன், இசலி. அதற்கான ஐந்தடி கோப்பை வழங்குபவர்கள் K Karuppu Karthi, C Meenakshi Sundaram, building contractor, Eachaneri. அவர்களையும் கமிட்டி வருமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். நான்காம் பரிசம் ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்று வாரி வழங்குபவர் கே பாக்கியநாதன், விறகு கான்ட்ராக்டர், மேலக்குமிலங்குளம். அதற்கான நான்கு கோப்பை வழங்குபவர் எம் ஆதிமூலம், தொழிலதிபர், வயல்சேரி. அவர்களும் விழாமேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஐந்தாம் பரிசம் ரூபாய் ஐந்தாயிரத்தி ஒன்று வழங்குபவர் ப ஊத்தடியான், உதயா என்டர்பிரைசஸ், கோயம்புத்தூர். அதற்கான மூன்றடி கோப்பை வழங்குபவர் பி அழகுபாண்டி, ஆமா முக செயலாளர், மேல குமிழங்குளம்.
ஆறாம் பரிசாம் ரூபாய் ஐந்தாயிரத்தி ஒன்று வழங்குபவர் ப Kannan, P K store and Azhagumalaiyan travels Melakumalangulam. அவர்களையும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அதற்கான மூன்றடி கோப்பை வழங்குபவர் R Bhargavi, R Tamilmathi, R Arjun Krishna Melakumalangulam. அவர்களையும் கமிட்டி வருமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏழாம் பரிசு ரூபாய் ஐந்தாயிரத்தி ஒன்று வாரி வழங்குபவர் ஸ்ரீ மாரியம்மன் கபடி குழு சகோ பிரதர்ஸ் அண்ட் சகோ ஸ்டூடெண்ட்ஸ் தோணுகால். அவர்களும் கபடி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மூன்றடி கோப்பை வழங்குபவர் எம் முத்துராமலிங்கம், ஊராட்சி செயலாளர் இசலி ஊராட்சி. அவரும் கபடி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். எட்டாம் பரிசு ரூபாய் ஐந்தாயிரத்தி ஒன்று ஜே ஆர் மணி, அப்புக்குட்டி பிரதர்ஸ் கட்டாயன்பட்டி. அவர்களும் கபடி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மூன்றடி கோப்பை வழங்குபவர் ஆர் லோகநாதன், அஸ்டோன் மீட் டீலர் இசலி. அவர்களும் கபடி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். தற்போது பரிசு கொடுத்த நல்லுள்ளங்கள் அனைவரும் கபடிக்கு முன்பாக வருமாறு தங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மீண்டும் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். பரிசு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களும் கபடி கமிட்டி முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். செல்வ விநாயகர் கூமாப்பட்டி, அதனை எதிர்கொள்ளும் ஜெகஜோதி காரியாப்பட்டி. ரெடியா இருங்கப்பா. ஃபர்ஸ்ட் செமிப்பா செல்வ விநாயகர் கூமாப்பட்டி, அதனை எதிர்கொள்ளும் ஜெகஜோதி காரியாப்பட்டி. ஆறாம் பரிசம் ரூபாய் ஐந்தாயிரத்தி ஒன்று வாரி வழங்கிய வள்ளல் பெருமகனார் பா Kannan, P K store and Azhagumalaiyan travels மேல குமிழங்குளம். அவர்கள் கபடிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். Third raid.
தேர்ட் ரைட் பாலவநத்தம் அணியினருக்கு தேர்ட் ரைட். கடைசி இரண்டு நிமிடம்ப்பா. செல்வ விநாயகர் கூமாப்பட்டி, அதனை எதிர்கொள்ளும் ஜெகஜோதி காரியாபட்டி. ஆறாம் பரிசு ரூபாய் ஐந்தாயிரத்தி ஒன்று வழங்கிய பா Kannan P K store and and Azhagumalaiyan travels Melakumilankulam அவர்கள் கமிட்டி முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஐந்தாம் பரிசுக்கான மூன்றடி கோப்பை வழங்கிய பி அழகுபாண்டி அமமுக செயலாளர் மேலக்குமிலாங்குளம் அவர்கள் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மூன்றாம் பரிசுக்கான ஏழாம் பரிசுக்கான மூன்றடி கோப்பை வழங்குபவர் எம் முத்துராமலிங்கம் ஊராட்சி செயலாளர் இசலி ஊராட்சி அவர்கள் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். எட்டாம் பரிசுக்கான மூன்றடி கோப்பை வழங்குபவர் R Loganathan assistant milk dealer Isali அவர்கள் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். தேர்ட் ரைட் தேனூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
தேனூர் அணியினருக்கு தேர்ட் ரைட். வாங்கப்பா, அந்த பேர் முடிஞ்சு. கூமப்பட்டி அதனை எதிர்கொள்ளும் காரியாபட்டி. வாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. பரிசு கொடுத்த நல்லுள்ளங்கள் அனைவரும் கமிட்டிக்கு வருமாறு தங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மேட்ச் முடிஞ்சுப்பா. இரண்டாம் பரிசாம் ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்று வாரி வழங்கிய எம் எஸ் கார்த்தியா சிவநாராயணன் ஊராட்சி மன்ற தலைவர் இசலி அவர்கள் கமிட்டிக்கு வருமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.